உங்கள் பிறந்த மாதத்தை வைத்து உங்கள் முதல் குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்று தெரிந்து கொள்ளலாமா?
ஜனவரியில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு பெண்ணாக இருக்கும். பிப்ரவரியில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு ஆணாக இருக்கும். மார்ச் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு பெண்ணாக இருக்கும். ஏப்ரலில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு ஆணாக இருக்கும். மே மாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு பெண்ணாக இருக்கும். ஜூன் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு பெண்ணாக இருக்கும். ஜூலையில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு ஆணாக இருக்கும். ஆகஸ்டில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு ஆணாக இருக்கும். செப்டம்பரில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு பெண்ணாக இருக்கும். அக்டோபரில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு ஆணாக இருக்கும். நவம்பரில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு ஆணாக இருக்கும். டிசம்பரில் பிறந்தவர்களுக்கு முதல் குழந்தை ஒரு பெண்ணாக இருக்கும்.